வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் வீராணம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கோவிந்தசாமி கவுண்டர் சுசீலா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வட்டாட்சியர் பார்த்தசாரதி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குணலட்சுமி மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு அயோத்தியாப்பட்டணம் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தனவேல் தலைமை தாங்கினார். துணை செயலாளர் செந்தில்குமார், மாணவரணி துணை அமைப்பாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கோபால், ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் ஜெயவள்ளி சிவக்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி பாக்கியலட்சுமி கண்ணன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர்கள் ராஜீவ்காந்தி, சரவணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுப்பிரமணி, வெங்கடாஜலம், ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் விஜயசங்கர், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தயாநிதி, சரவணன், சிவக்குமார், மூத்த முன்னோடி ஏடிசி ராஜேந்திரன், ஊராட்சி செயலாளர்கள் ரமேஷ்குமார், சந்திரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு மனுக்களை பதிவு செய்தனர்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றது முதல் இன்று 4 ஆண்டு வரை பல்வேறு வகையிலான சாதனைகளையும் மக்கள் நல திட்டங்களையும் புரிந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே பள்ளி குழந்தைகள் பயன்பெறுகின்ற வகையில் காலை உணவு திட்டம், கல்லூரிக்கு செல்கின்ற பெண்கள் பயன்பெறுகின்ற வகையிலே புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்களுக்கு கடன் தள்ளுபடி, புதிய கடன்களை வழங்குதல், மானியத்துடன் கூடிய கடன்கள், சிகிச்சை பெறுகின்ற 48 மணி நேர உயிர் காக்கின்ற சிகிச்சை, இல்லம் தேடி கல்வி, மக்களுடன் முதல்வர், பல்வேறு திட்டங்கள். இந்த திட்டத்திற்கெல்லாம் தலையாய திட்டமாக இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். கடந்த 9ஆம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், மக்களுடைய உடல்நிலையை பாதுகாக்கின்ற வகையிலே நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இன்று 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அவர்கள் வசிக்கின்ற வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகின்ற அந்த திட்டத்தை இன்னும் சிறிது நேரத்திலே நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். இது போன்ற பல்வேறு வகையான திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த திட்டத்திலே பிறப்பு இறப்பு சான்றிதழ், பட்டா மாறுதல், ஜாதி சான்று, மருத்துவ அட்டை, அதே போல நமது ஆதார் கார்டுல வந்து பெயர் மாற்றம், விலாச மாற்றம், இது போன்ற திருத்தங்கள், ரேஷன் கார்டுல வந்து பெயர் மாற்றம், விலாச மாற்றம் போன்ற திருத்தங்கள் ஆகிய 46 வகையான சேவைகளை 16 வகையான அரசு துறை சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் இங்கே இருக்கின்றது. வீராண ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த மகத்தான வாய்ப்பினை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான சேவைகளை பெற்று பயனடையுமாறு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரும் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.